ஒட்டுமொத்த தமிழ் மக்களே பதறி போயிருக்கின்றார்கள். இதற்கு பதில் சொல்ல வேண்டியவர் முதலமைச்சர். உண்மைதானே? அதிகாரிகளை வைத்து, தன்னுடைய அதிகாரத்தை வைத்து இதை உண்மை சம்பவத்தை மறைத்து விடலாம் என்றால் நிச்சயமாக நடக்காது. உண்மை சம்பவம் மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார் என்பதை முதலமைச்சர் உணர வேண்டும்.
மாண்புமிகு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் edappadipalanisamy அவர்களே, ஆவேசமா பேசுறத நிறுத்துங்க, ஆவேசமா பேசுறத நிறுத்துங்க. தூத்துக்குடியில அமைதி பேரணி போன அப்பாவி மக்களை துள்ள துடிக்க பதிமூன்று அப்பாவி உயிர்களை துப்பாக்கி சூடு நடத்தி கொன்றவர் தான் நீங்க. அப்படி கொன்னுட்டு நான் டிவியில தான் பார்த்து தெரிஞ்சுக்கினேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்திய அரசியல் வரலாற்றில் ஒரு முதலமைச்சர் இருந்தார்னா அது edappadipalanisamy அவர்களே, நீங்க மட்டும்தான், உங்களுக்கு மட்டும்தான் அந்த பெருமை சாரும். அப்படி edappadipalanisamy ஆகிய உங்களை போன்று டிவியில் பார்த்து தெரிந்து கொள்ளாம karur ல நடைபெற்றது மிக துயரமான சம்பவம், ஏற்றுக்கொள்ள முடியாத சம்பவம். நாற்பத்தோரு உயிர்களை இழந்து தவிக்கின்ற அந்த குடும்பத்திற்கு ஆறுதல் சொல்ல முடியாத ஒரு சம்பவம். tamilnadu இனுடைய முதலமைச்சர் கேள்வி அறிந்து அங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர், அருகில் இருக்கக்கூடிய அமைச்சர் உடனடியாக மருத்துவமனைக்கு அனுப்பி பாதிக்கப்பட்டவர்கள் பக்கத்தில் நிற்க சொன்னார். இரவோடு இரவாக எழுபத்தி ரெண்டு வயதிலும் karur க்கு சென்று பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கத்தில் நின்றிருந்தார். அவர்களுக்கு ஆறுதல் சொன்னார், நிவாரணம் வழங்கினார், பாதுகாப்பாக துணை நின்றார், அவர்களுடைய கண்ணீரை துடைத்தார். மாண்புமிகு tamilnadu இனுடைய துணை முதலமைச்சர் துபாயில் இருந்தார். அந்த பயணத்தை ரத்து செஞ்சுட்டு உடனடியாக karur க்கு வந்து பாதிக்கப்பட்ட மக்களை மருத்துவமனையில் சந்திச்சு அவர்களுக்கு நாங்க இருக்கோம் அப்படின்னு தைரியத்தை கொடுத்து சிகிச்சை அளித்து உயிரிழந்த உடலுக்கு அஞ்சலி செலுத்தி அந்த உயிரிழந்த குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்துவிட்டு அவர் சென்றார். ஆனால் நாற்பத்தோர் உயிர் பறிபோனது விஜயால் என்று தெரிந்தும் விஜய் அவர்கள் இன்றளவும் ஒரு வருத்தம் கூட தெரிவித்து அந்த குடும்பத்தை நேரில் சந்தித்து ஆறுதல் கூட தெரிவிக்கல. ஆனா விஜயை பார்த்து கேள்வி கேட்க துப்பு இல்லாத edappadipalanisamy அவர்களே, திமுக அரசு காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கவில்லை சரியாக அப்படின்னு சொல்ற edappadipalanisamy அவர்களே, இருபத்தி ஏழாம் தேதிக்கு முன்னதாக அந்த இடத்துல அதிமுகவுடைய பிரச்சாரம். அந்த பிரச்சாரத்துல பேசுறதே edappadipalanisamy ஆகி நீங்க தான். அதே வேலுச்சாமிபுரத்துல தான் பிரச்சாரம் நடந்தது. உங்களுக்கும் சுமார் பத்தாயிரம் பேர் மேல அங்க வந்திருப்பாங்க. காவல்துறை சிறப்பாக பாதுகாப்பு கொடுத்து நீங்க பேசி முடிக்கிற வரைக்கும் பக்கத்திலேயே காவல்துறை நின்று உங்களை வழி அனுப்பியது. எந்த ஒரு சின்ன பிரச்சனையும் கிடையாது. ஒரே ஒரு உயிர் கூட பறி போகலை. அப்போ உங்களுக்கு காவல்துறை கொடுத்தது, உங்களுக்கு திமுக அரசாங்கம் கொடுத்தது உரிய பாதுகாப்பு, அப்படித்தானே? அப்போ உங்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுத்த திமுக அரசு காவல்துறை ஏன் விஜய் அவர்களுக்கு கொடுக்கவில்லை அப்படின்ற சந்தேகம் உங்களுக்கு வருது. அப்போ காவல்துறை உரிய பாதுகாப்பு விஜய் அவருடைய பிரச்சாரத்திற்கும் கொடுத்திருக்குது. விஜய் கேட்ட கூட்டம் கட்டுக்கடங்காத இருக்குது, அதற்கு பேசக்கூடிய இடத்திற்கு முன்னதாக ஐம்பது மீட்டர் முன்னதாக பேசுங்க அப்படின்னு காவல்துறை அறிவுறுத்திருக்குது. ஏடிஜிபி விளக்கம் கொடுத்திருக்கார். கரண்ட் ஆஃப் பண்ணி போட்டாங்கன்னு சொல்லிட்டு நீங்க சொல்றீங்க. அதற்கும் மின்சாரத்துறையிலிருந்து உரிய விளக்கத்தை மின்சாரத்துறை அதிகாரிகள் கொடுத்திருக்காங்க. விஜய் அவர்களுடைய காலதாமதம் ஒரு தப்பு. விஜய் அவர்கள் அந்த கூட்ட அரங்கிற்கு போவதற்கு முன்னதாக அவருடைய பஸ் வாகனத்தில் லைட் ஆஃப் பண்ணி போட்டது மிகப்பெரிய தப்பு. இதனுடைய விளைவாக தான் நேரம் அதிகரிக்க அதிகரிக்க அங்கே கூட்ட நெரிசல் அதிகமாகி இப்படி பாதிப்பு ஏற்பட்டுக்குது. இப்போ காவல்துறை செய்ய வேண்டிய தன் கடமையை சரியாக செய்திருக்குது. அப்போ இந்த குற்றத்திற்கு பொறுப்பேற்க வேண்டியது விஜய் அவர்கள். இதை பத்தி ஒரு வார்த்தை பேசக்கூட உங்களால முடியாத துப்பு இல்லாத edappadipalanisamy அவர்களே, திமுக அரசை பார்த்து பேசுவதற்கு உங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை. இப்ப இன்னொன்னு, உயிரிழந்த நாற்பத்தோரு பேருக்கு காரணமான விஜய் அவர்கள் கூட்டத்தை பேசி முடித்துவிட்டு சென்னைக்கு வந்துட்டார். அவரு தலைவர். பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கத்தில் நின்று தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர் என அனைவரும் அந்த உடலுக்கு இரங்கல் தெரிவித்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி பக்கத்திலே இருந்து கண் கலங்கிய அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களை பார்த்து நடிக்கிறார் அப்படின்னு சொன்னாக்கா என்ன அர்த்தம்? பாதிக்கப்பட்டவங்க பக்கத்துல நிக்கிறவங்க நடிக்கிறாங்க. பாதிக்கப்பட்டு நாற்பத்தோரு உயிரை பலி வாங்கி விட்டு சென்னைக்கு போன நடிகர் விஜய் அவர்கள் தலைவரா? என்ன edappadipalanisamy அவர்களே, உங்களுடைய அரசியலை நாற்பத்தி ஓரு உயிரிலும் அரசியல் செய்ய உங்களுக்கு வெக்கமா இல்லையா? திமுக அரசு யார் மீதும் பழி போடவில்லை. ஒவ்வொரு வீடியோ கிளிப்பும் வந்துட்டு தான் இருக்குது. எல்லாத்தையும் தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து கொண்டு தான் இருக்காங்க. யாரும் யாரிடமிருந்தும் தப்ப முடியாது.
ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் அவர்களுடைய தலைமையிலான ஒரு நபர் ஆணையம் அமைத்து முதற்கட்ட விசாரணை பணிகள்லாம் தொடர்ந்து நடந்துட்டு வருது. தவறு செஞ்சவங்க யாரா இருந்தாலும் விரைவில் இந்த நாட்டு மக்களுக்கு அம்பலப்படுத்துவதற்கு திமுக அரசு தயாரா இருக்குது. தவறு செஞ்ச கூட்டத்திற்கு காலதாமதமாக வந்த, பஸ்ல லைட் ஆஃப் பண்ணி போட்ட, இதுவரை இரங்கலே தெரிவிக்காத, வருத்தம் தெரிவிக்காத, மனிதாபிமானம் இல்லாத விஜய் அவர்களை பார்த்து உங்க ஆவேசத்தை காட்டுங்க edappadipalanisamy அவர்களே.